சந்திர கிரகணத்தால் ஒரே இரவில் ஜாக்பாட் அடிக்க போகுதாம் இந்த 5 ராசிகளுக்கு. யாரெல்லாம் பார்க்கலாம். இதில் முதலாவதாக ரிஷபம். இந்த ராசிக்காரங்களுக்கு சந்திர கிரகணம் நிதி வருமானத்தை எல்லாம் அதிகரிக்குமாம். திடீர் பணவரவு இருக்குமாம். தொழிலில் புதிய வழிகள் எல்லாம் பிறக்குமாம். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தின் உதவியால் உங்களுடைய வேலைகள் எல்லாம் வெற்றி பெறுமாம். அதுக்கப்புறமா மிதுன ராசிக்காரங்க, நீண்ட நாட்களாக இருந்த தடைகளெல்லாம் உங்களுக்கு இன்னிலிருந்து விலக ஆரம்பிக்குமாம். உங்களுக்கு சொத்துக்கள் எல்லாம் இன்னிலிருந்து பெருகத் தொடங்குமாம். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்குமாம். உங்களுடைய புகழும் அதிகரிக்குமாம். அதுக்கப்புறமா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குமாம். பிள்ளைகள் மூலமாக நல்ல செய்திகளும் வந்து சேருமாம். அதிர்ஷ்டம் உங்களுடைய பக்கத்திலேயே இருக்குமாம். புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாம். பணியில வெற்றி நிச்சயம் கிடைக்குமாம். அதுக்கப்புறமா தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய பணக்கவலைகள் எல்லாம் நீங்குமாம். பண கஷ்டமே இனி இருக்காதாம். நிலம் வீடு போன்ற சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாம். பொருளாதார ரீதியா பெரும் பலன்களை அடைவீர்களாம். அதுக்கப்புறமா கும்பராசி. உங்களுடைய வங்கி கணக்கில் பண இருப்பு அதிகரிக்க அதிக வாய்ப்பு இருக்காம். உங்களுடைய இனிமையான பேச்சால பணியிடங்களில் எல்லா காரியங்களையும் சாதித்து முடிப்பீர்களாம். உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் பெருகுமாம்.